வணக்கம். இப்போ நம்ம பார்க்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு 17 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 48 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 190 அடி பக்கம் வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதே தார் ரோடுங்க. தார் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிடாரமாக பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பூமியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு வந்து பென்சிங் வந்துருங்க. இதான் ரோடு பேஸுங்க. நீங்கள் ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. நல்ல மண்கண்டம் உள்ள அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. ஒரு பக்கத்துலேயே வேறு ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது இந்த ஏரியாங்க. நல்லா மண்கண்டம் உள்ள செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது உங்களுக்கு வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்துருங்க. பெதப்பம்பட்டி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சிக்கு ஒரு மெயின் ரோடு வந்தாலும் 8 கிலோமீட்டர் வருங்க. ஃபுல்லாகவே வந்து மக்காச்சோளம் போட்டுருக்காங்க பக்கத்துல எல்லாங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கிற பூமிங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே நிறைய தோட்டத்து சாலைகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்துருங்க. உங்களுக்கு 5 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 190 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, உங்களுக்கு மல்பெரி தோட்டம் அமைக்கிறதுக்கு, உங்களுக்கு எதுக்கு பார்த்தா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மார்க்கெட் விவசாயம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க இது. நீங்கள் பச்சை மிளகா, கொத்தமல்லி, நிலக்கடலை எது வச்சாலும் நல்லா வருங்க இந்த ஏரியாலிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு போர்வெல்லுமே ஒரு 5 HP free service வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்க தண்ணி பாயுங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஏக்கராங்க. இதில் நீங்கள் வந்து 2.5 ஏக்கராவோ 1.5 ஏக்கராவோ 1 ஏக்கரா வேணாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பூமி பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறோம் அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. சுற்றி வந்து தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குன்னு தெரியலைங்க. நல்லா மண்கண்டமும் செம்மண் பூமிங்க. எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா வருங்க இந்த மண்ணிலைங்க. கரெக்டாக சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 48 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பெதப்பம்பட்டிக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 3.5 to 4 kilometre வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராங்க. இதுதான் அந்த போர்வெல்லுங்க. நல்லா தண்ணி உள்ள போர்வெல்லுங்க இது. சப் மோட்டர் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 HP free service வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்க தண்ணி வந்து பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை அனுசரித்து பேசிக்கலாங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராங்க. பிரித்து வேணால் வந்து 1.5 ஏக்கரா, 1 ஏக்கரா, 2.5 ஏக்கரா எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் கிழமைக்கு நீளம் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறிக்கோழி பண்ணை போடுறதுக்குலாம் வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. நம்ம பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடாரமான தென்னந்தோப்பு தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது இந்த ஏரியாலிங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போர்வெல் சர்வீஸ் வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராங்க.